திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்த தன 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 நாதன நா தத்த தன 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 நாதன நா தத்த தன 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 நா தன நா தனதான. நெய்த்த சுரிகுழல் அறலோ முகிலோ பத்ம நறுநுதல் சிலையோ பிறையோ நெட்டை இணைவிழி கணையோ பிணையோ இனி தூறும் நெக்க அமுதிதழ் கனியோ துவரோ சுத்தமிடரது வலையோ கமுகோ நிற்கும் இளமுலை குடமோ மலையோ அறவே தேய் தெய்த்த இடையது கொடியோ துடியோ மிக்க திருவரை அறவோ ரதமோ இப்போ நடியிணை மலரோ தளிரோ என மாலாய் இச்சை விரகுடன் மடவாருடனே செப்ப மருளுடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே. புத்தரமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்கங்கனல் வயமிக ஏடுயவே உமையாள் தன் புத்திரன் என இசை பகர் நூல் மறை நூல் கற்ற தவமுனி பிரமாபுரம் வாழ் பொற்ப கவுணியர் பெருமான் உருவாய் வருவோனே. சத்தமுடைய சண்முகனே குகனே வெற்பில் எரி சுடர இலா மயிலா சத்தி கணபதி இளையாய் உளையாய் ஒலி கூறும் சக்கரதர ஹரி மருகா முருகா உக்ர இறையவர் புதல்வா முதல்வா தற்பமுளதட வயலூரியலூர் பெருமாளே.